ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
அம்மா, மோட்டர் ஆஃப் பண்ணிட்டுனா.
சரியா? ஆமா.
ஆண் பாம்பு, ஆண் பாம்பு. ஆமா.
மேலே பார்த்து வா.
அந்த பாம்பு உசுரோட தானே இருக்கு?
ஆ.
இப்போ என்னென்ன பண்ணணும்?
ஒன்றும் அதை கொண்டு போய் விட்டுற வேண்டியதான்.
ஏய்.
ஆண்டவா முருகா.
மச்சான், அப்படியே நம்மளோட.
ஓ பாம்பு, ரெண்டு பாம்பு, பெரிய பாம்பு.
தெரியல.
ம்.
சரி, ஓகே.
பல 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 பலன்னு இருக்குது பல்லு.
கொஞ்ச நேரம் வந்துருவான்.
அது வீடியோ அடிச்சு பிடிச்சிருக்கலாமா பார்க்குற.
காய்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ கிணத்துக்குள்ள ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் கிணறு, அதில் ரெண்டு பாம்பு பூந்துருச்சு. வீட்டுக்காரங்க ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. இப்போ ரெண்டையுமே நான் ரெஸ்கியூ பண்ணிட்டேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் வீடு அந்த அளவுக்கு இல்லை, சரிங்களா? அதனால இந்த பக்கம் இந்த காட்டில் விட்டுறலான்ட்டு இருக்கிறேன் நான். ரெண்டு பாம்பு. வீட்டுக்காரங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நன்றிங்க நன்றிங்கன்னு சொல்லி ரொம்ப டீ எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. ரெண்டுமே பெரிய பாம்பு தான், ரெண்டுமே சார பாம்பு. இது அங்கேயே கூட விட்டுருக்கலாம். பட் இருந்தாலும் இது வந்து அவங்களுக்கு பாவம் பயம், குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்கு, கிணத்து பக்கத்தில் வரும் போகுது, அதனால இதை இங்கே விடாதீங்க அப்படின்ட்டாங்க, பிடிச்சிட்டு போயிருங்க அப்படின்ட்டாங்க. ஏய், இது என்ன மச்சான்? இல்லை, அங்கே வராது, போயிட்டு போயிடும், அது இப்படி போயிடும். போட்டோம். ஒரு பாம்பு போயிடுச்சாங்க. ஸோ இன்னொரு பாம்பு இருக்கு, இதையும் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம்.
அந்த பக்கம் விடுவோமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் பாம்பு, ஆனால் அதே சைஸ் தான் இதுவும்.
போயிட்டு வாங்க, ஜாலியாக உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. ஸோ கைஸ், ரெண்டு பாம்பையும் விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ பண்ணி ரெண்டையுமே விட்டாச்சு. அது ஒரு மலங்காட்டுக்கு போயிடுச்சு. சரி ஓகே, இனி அடுத்தது ஏதோ ஒரு வீடியோ இருந்தால் நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? பாய்.